வணக்கம், என் என் பேர் சண்முகம். நான் ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் மலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன். எங்கள் ஊரில் ஜே ஜே நகரில் கிட்டத்தட்ட எங்கள் ஊராட்சியை பொறுத்தளவில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு பட்டாக்கள் வழங்கப்பட்டு கோவை மாவட்டத்தில் அதிக பட்டாக்கள் வழங்கப்பட்ட ஏரியா எங்கள் மலுமிச்சம்பட்டி. அங்கு ஜே ஜே நகரில் ஒரு ஒன்றரை ஏக்கரில் கிட்டத்தட்ட ஆயிரம் குழந்தைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றாவதிலிருந்து பத்தாவது வரை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடம் இடம் பற்றாக்குறையால் அருகில் உள்ள பூமிதான இயக்கத்திற்கு சொந்தமான நான்கு ஏக்கரை ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலே நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த பொழுதே அரசுக்கு கருத்துரு அனுப்பியுள்ளேன். இப்பொழுது அதை வந்து விளையாட்டுத்துறைக்கு எடுத்துக்கொண்டதாக தெரிகிறது. கிட்டத்தட்ட பக்கத்திலே அவ்வை நகர், அம்பேத்கர் நகர், ஜே ஜே நகர், ஐஸ்வர்யா கார்டன், அன்பு நகர், அபார்ட்மெண்ட் குடியிருப்பில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள், இத்தனை குழந்தைகளும் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குழந்தைகள் ப்ளஸ் டூ படிப்பதற்காக செட்டிப்பாளையம், முத்தக்கால மண்டபம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய படிப்பு கேள்விக்குறி ஆகக்கூடாது என்பதற்காக நாங்கள் முயற்சி செய்து இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம். மேலும் ஆயிரம் குழந்தைகள் படிக்கின்ற இடத்தில் ஒன்றரை ஏக்கரில் விளையாட்டு கிடையாது, விளையாட்டுக்கான இடம் கிடையாது. எனவே எங்களுக்கு பூமிதான இயக்கத்தில் அரசு எடுத்துள்ள இடத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி அமைக்கிறதுக்கு ஆவணம் செய்யுமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏற்கனவே ஆல்ரெடி லெவன்த்து டுவெல்த்து வந்துட்டு ஏற்கனவே போன வருஷம் அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்கூலுங்களில் வந்துட்டு வெள்ளலூர், மலுமிச்சப்பட்டி, செட்டிப்பாளையம் இதுதான் எங்களுக்கு நியர்பை இருக்கிற ஸ்கூல்ஸ். அங்கே போனால் அவங்களோட ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தான் மொதல் இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க. எங்களுக்கு வந்துட்டு நாளைக்கு வாங்க, ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, ஒரு வாரம் கழிச்சு வாங்க. அதுவும் ஸ்கூல் மார்க்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக பார்டரில் இருந்துச்சுன்னா சுத்தமாக எடுக்கவே மாட்டாங்க. வேறு டவுன் ஆள் இந்த மாதிரி தான் ஹாஸ்டல் சேர்த்து பொள்ளாச்சி சைடு அந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. அப்புறம் அவங்க பிள்ளைங்களுக்கு தான் மொதல் இம்பார்ட்டன்ஸ் தராங்க. அதனால எங்களுக்கு எங்கள் ஏரியாவில் ஒரு ஸ்கூல் இருந்துச்சுன்னா இங்கே தொள்ளாயிரம் பிள்ளைங்க படிக்கிறாங்க. எங்களுக்கு வந்துட்டு பஸ் ஏறி போய் படிக்க வேண்டிய சூழ்நிலை வராது, ஆட்டோவில் போய் படிக்க வேண்டிய சூழ்நிலை வராது. பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க எல்லாமே ஆறரை மணி ஏழு மணி ஆகுது. எ எனக்கு வந்துட்டு டென்த்து இப்போ இந்த வருஷம் டென்த்து முடிக்கிறாப்புல, போன வருஷம் லெவன்த்து முடித்த பையன், இவங்க எல்லாரையும் மலுமிச்சப்பட்டியில தான் கொண்டு போய் சேர்க்குறோம். அவங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸு, பஸ்ஸுலேயும் டைமுக்கு பஸ்ஸு கிடையாது அந்த ஏரியாவில். அப்படியே போனாலும் ரெண்டு பஸ்ஸு மாறி போகும். சரி, ஆம்பளை பிள்ளைங்க பரவாயில்ல, அவங்க போயிடுவாங்க. பொ பொம்பளை பிள்ளைங்க எப்படி போயிட்டு வருவாங்க? எங்களுக்கு விளையாட்டு மைதானம் வேண்டாங்க. டென்த்து முடித்து லெவன்த்து டுவெல்த்து இங்கேயே எங்களுக்கு கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும். எல்லாமே ஏழைப்பட்ட மக்கள் தான் இங்கே இருக்கிறவங்க. எங்களுக்கு பரவாயில்ல, ஒரு சிலர் பரவாயில்ல, காசு இருக்குது, ஆட்டோவில் அனுப்பி விடுவாங்க, சேஃபாக கொண்டு போய் கொண்டு வந்து விட்டுருவாங்க. இல்லாதப்பட்டவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோவுக்கு அனுப்புனா மாதம் ரெண்டாயிரம் கேட்குறாங்க அங்கேருந்து. எங்களுக்கு இங்கே இருந்துச்சுன்னா ரொம்ப அவங்களுக்கு வசதியாக இருக்கும். ஜேஜே நகரில் எங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து கண்டிப்பாக ஸ்கூல் வேணுங்க. எங்களுக்கு விளையாட்டு மைதானம் வேணாங்க.
ஆல்ரெடி ஏற்கனவே ரெண்டு லட்ச ரூபா ரெண்டாயிரத்தி பதினா பன்னெண்டுலேயே பணம் கட்டி அதுக்கான ப்ரொபோசல்.